அருமையான தேவொன்ற பிள்ளைகளே நான் தொடர் நமக்கு ஒரு அடையாளம் தேவையாக இருக்கிறது அடையாளத்தை தேவனிடத்தில் கேளுங்கள் அடையாளம் கொடுக்கக்கூடியவராக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார் என்று ஏசாயா ஏழாவது அதிகாரம் வசனம் பதினொன்றிலையும் வசனம் பதினாலையும் நாம் பார்த்தோம் அப்போ உண்மையிலே நான் தேவனால் ரசிக்கப்பட்டிருக்கிறேன் ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கிறேனா என்பதற்கு அந்த அடையாளங்கள் குறித்து நான் உங்களுக்கு சொல்லி கொண்டு வருகிறேன் அடையாளங்களுக்கு உங்களுக்கு இல்லை என்றால் தேவனிடத்தில் கேளுங்க நம்ம ஆண்டவர் எல்லாவற்றையும் சம்பூர்ணமாய் கொடுக்கக்கூடிய கர்த்தர் நமக்கு உங்களுக்கு அடையாளத்தை கொடுப்பார் நான் நாற்பத்தி ஐந்து வருடங்களாக என்றால் ஆண்டவரத்தில் ஜெபித்து அநேக அற்புதங்கள் ஆசைங்களை பெற்றதுனால்தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் முன்னேறி செல்கிறேன் அதே போல உங்களுக்கும் கர்த்தர் செய்வார் அடையாளங்களே அற்புதங்களை வாழ்க்கையில இருக்கிறார் இருக்கிறார்கள் இன்றைக்கும் தொடர்ச்சியாக பார்க்கின்றிருக்கின்ற பொழுது ஆறாவதாக மகிமையான ஒரு சந்தோஷம் புரியுங்களா இயேசுவை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது இந்த உலகம் கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷம் புரியுங்களா இந்த உலகத்தால் அந்த சந்தோஷம் கொடுக்க முடியாது இந்த மகிமையின் சந்தோஷம் குளோரி ஜாய் அதாவது பார்க்கின்ற பொழுது ஏன்னா வந்து குளோரி டு ஜாய் அதாவது தேவனுடைய மகிமையினாலே இந்த பிரசனத்தினாலே என்ன நினைச்சு நமக்கு ஒரு சந்தோஷத்தை கத்த கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் இந்த சந்தோஷத்தை நம்ம வெளியே சொல்ல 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 முடியாத அளவுக்கு பெரிய ஒரு ஜாய் ஏன்னா அந்த ஜாய் அந்த குளோரி ஜாய் இருக்கு பாருங்களேன் அந்த சந்தோஷம் கர்த்தரால் ஒருவரால் மட்டுமே அந்த மகிமையின் சந்தோஷத்தை நமக்கு கொடுக்க முடியும் அலையிலுயா ரட்சிப்பை பெற்று பெற்ற பொழுது அந்த அபிஷேகத்தை பெற்ற பொழுது ஒரு சந்தோஷம் வந்து பாருங்க வெளியே சொல்ல நினைச்சா சொல்ல முடியாத ஒரு ஜாய் அல்ல சொல்ல நினைப்பா ஆனா சொல்ல அதை விவரித்து சொல்ல முடியாத ஒரு மகிமையின் சந்தோஷம் உங்களை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இருக்கு அவசியமாக இருக்கிறது பணம் உங்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ சாப்பிட்டீங்களோ நீங்க சாப்பிடலையோ ஆனால் தேவன் இந்த மகிமையான சந்தோஷம் என பொழுது பணத்துக்கு குறைச்சல் இல்லை உங்க வாழ்க்கையில சாப்பாட்டுக்கு குறைச்சல் இல்லை எல்லா விதத்திலும் தேவனுடைய பிள்ளைகளை கருத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பார் அடுத்ததாக ஏழாவதாக மனதில் ஒரு பாரம் இல்லாத ஒரு சூழ்நிலை இயேசு கிறிஸ்துவை சொந்த ரசகராக ஏற்றுக்கொண்டு ரச்சிக்கப்பட்டு நித்தால் கழுவப்படுகின்ற பொழுது உங்களுக்கு அதற்கு முன்பாக பல பாரங்கள் இருக்கும் என்ன வந்து ஏன்னா கவலை பாவம் செஞ்சே இப்படி அவ்வளவு பாரங்கள் இருக்கும் அந்த பாரத்தை நீங்க என்ன செய்த இப்பொழுது பாரம் இல்லாத ஒரு சூழ்நிலை அதனால தான் ஒன்று பேர் பேதிரி ஐந்தாவது அதிகாரம் ஏழுல அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் பாரங்கள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்க ஹலையூயா பாருங்க ஒரு மூன்று பேர் சுமையை தூக்கிட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க ஒரு தேவதன் அவர்கிட்ட கேட்டிருக்கான் என்ன முதலாளிட்ட அவன் சொன்னானா கடந்த கால பாவங்களெல்லாம் மூட்டையா தூக்கிட்டு வரேன்னு சொல்லி அடுத்து இரண்டாவது ஆள்கிட்ட கேட்டிருக்கான் அவன் வந்து இப்ப இருக்க இன்னைக்கு நடக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் சும்மா தூக்கிட்டு கொண்டு வரேன்ட்டு மூன்றாவது ஆள்கிட்ட கேட்டிருக்கிறான் அவர் சொல்லியிருக்க நான் வந்து எதிர்காலத்துல எப்படி இருப்பனோ பிள்ளைகளை குறித்து என்ன வாழ்வு எப்படி இருக்கும் உடனே அந்த தேவதை சொன்னா மூணு பேரையும் மூட்டை தூக்கி போடுங்க ஒன்று பேர் ஐந்து ஏழுல சொன்னது போல அவர் உங்களை விசாரிக்கிறபடினாலே ஏன்னா உங்களுடைய பாரங்களை எல்லாம் மேல கல்வாரி சிலுவையில் அவர் செய்து முடித்து இருக்கிறார் நமக்கு ஆசீர்வாதத்தை கத்த கொடுத்து இருக்கிறார் கிருபையா நம்ம சுமக்க தேவையில்லை இயேசு கிருபையாக நம்முடைய பாரங்கள் கவலைகள் வியாதிகள் என்ன எல்லா அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து தீர்த்து இருக்கிறார் ஹாலில் ஊயம் அப்ப இந்த உணர்வு வருகின்ற பொழுது இதுவரை வெயிட்டா இருந்தது இப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளை மாதிரி இருக்கிறேன் அவர் சுமந்து தீர்த்து விட்டார் என்று நினைக்கின்ற பொழுது வெயிட் இல்லாம அப்படியே ஒரு காற்றுல ஒரு இறகு பறது போல அதே ஒரு காற்றுல ஒரு பஞ்சு பறப்பது போல அப்படியே உங்களுக்கு உணர்வு வரணுங்க அப்படி உணர்வு வந்துருச்சுன்னா உண்மையில நீங்க தேவனுடைய பிள்ளைகள் தேவனுக்காக அடையாளமாக அற்புதங்களாக இந்த பூமியில இருக்கிறீங்க ஹாலில் ஊயம் பாருங்க இங்க பாக்குறோம் ஒரு பாடல் கூட அருமையா ஒரு போதை எழுதிடுறார் சென்னையில் உங்களுடைய பிரசனத்தில் எப்படி இருக்கும் அப்படியே சிறகு இல்லாமல் பறக்கிறோம் நாளை லூயா உங்க பிரசனத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன் நாளை லூயா இதுதாங்க அனுபவம் உங்களுடைய பிரசனத்தில் அப்படியே சிறகு இல்லாமல் அப்படியே வந்து ஒரு வெயிட் இல்லாம பறப்பது போல அவர் எந்த குறைவு இல்லாம வாழ்றேன் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வருகின்ற பொழுது மனதிலே ஒரு பாரம் இல்லாத ஒரு சூழ்நில ஏன்னா எதை குறித்து உங்களுக்கு கவலைப்பட தேவையில்லை என கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடித்து இருக்கிறார் அவர் சமூகத்துல பொறுப்பெடுத்து பொறுப்பை நீங்க ஒப்படைச்சிட்டீங்க ஹலோ அப்ப தேவனுடைய பிள்ளைகளை எட்டாவதாக பார்க்கின்ற பொழுது புது மனிதன் என்கிற ஒரு உறவு அல்லேலூயா ரெண்டு குறைந்த 5வது அதிகாரம் 17ல பார்க்கின்ற பொழுது அதாவது இயேசு கிறிஸ்துவை சொந்தமா ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு அவர் என்ன செய்றாருன்னா அவர் அவரை ஒரு புதிய மனிதனாய் புதிய சிஷ்டியாக அவர் மாற்றுகிறார் ஒரு நியூ கிரியேஷன் நியூ கிரியேஷன் அதாவது அவர் நாமத்தில் அவர் மேல் விசுவாசம் வைத்து அவர் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு அத்தனை பேர்களையும் என்ன செய்றார் பிள்ளையாய் மட்டுமல்ல ஒரு புதிய சிஷ்டியாக புதிய மனுஷனாக மாற்றுகிறார் அல்லேலூயா அப்ப நீங்க என்ன செய்யணும்னாக்க முன்னால பழைய இயேசு ஏற்பட பிள்ளைகள் பழைய கோபக்காரனா இருந்திருப்பீங்க இப்ப கோபக்காரனா இருக்க இருக்கணும் பழைய கேடியா இருப்பீங்க இப்ப கேடி இல்லாதபடி தவறு இல்லாத இழைக்காதபடி மனிதனாக மாறி இருக்க வேண்டும் நீங்க ரோட்டில் நடக்கிறீங்க பார்த்து கோடி கோடி நடந்திருப்பீங்க இப்ப திரும்பி பார்க்காதபடி நேர்மையாக நிமிர்ந்து நடக்கக்கூடியவனாக நீங்க இருக்க வேண்டும் முன்னால சமூட இருப்பீங்க இப்ப சமதாயத்துக்கு வரக்கூடியதாக புதிய மனிதனாய் மாறி இருக்க வேண்டும் முன்னால விஹா விஹாரக்காரனாய் இருந்திருப்பீங்க இப்ப பரிசுத்தத்தை கூடியவனாக நீங்க மாறி இருக்க வேண்டும் அதே கல்வாரி சிறு

நீங்க வேதத்தை வாசிக்கின்ற பொழுது ஜெயிக்கிற பொழுது கட்ட பிள்ளைகளுக்கு வாக்கு வசனை கத்த கொடுப்பார் இன்றைக்கு வாழ்வதற்கு வசனம் தான் நமக்கு வாழ்க்கைக்கு வெளிச்சம் அந்த வசனம் என்ன செய்கிறது பாருங்க ஐம்பத்தி எட்டாவது அதிகார வசனம் பதினொன்று கர்த்த நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான நாட்களில் உன்னை ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினைவதாக்குவார் நீ வற்றாத நீரூற்று போல என்ன நீ இருப்பாய் கர்த்தர் இப்படிப்பட்ட இந்த திட்டங்களை உங்களுக்கு அனுதினமும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை நடத்தக்கூடியவராக இருக்கிறார் சங்கீத முப்பத்தி ரெண்டு எட்டிலே நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய உனக்கு கண் காட்டுவேன் உன் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் தேவனுடைய பிள்ளைகளே ஒவ்வொரு தேவனை தேடுகின்ற பொழுது இந்த வாக்கு திட்டத்தை கர்த்தர் எனக்கு இந்த வசனத்தின் மூலமாக பேசினார் இந்த வசனம் என்னை வழி நடத்தக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லும்படியான ஒரு சாட்சியாக இந்த பூமியில கர்த்தர் உங்களை வைப்பார்கள் அப்ப நீங்க நினைச்சோம் வசனத்தை பிரசங்கத்தை சரியாக கேட்கணும் வேத வசனத்தை சரியாக நீங்க படிக்கணும் அப்பதான் கர்த்தர் உங்களுக்கு தேவையான வார்த்தைகளையும் வசனத்தையும் கர்த்தர் கொடுப்பார்கள் தேவிட்ட பிள்ளைகளே இப்படியாக நீங்க குடும்பம் திகழ்கிறது என்று நீங்க மற்றவர்கள் சொல்ல வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட காரியங்களை கத்தர் உங்களுக்கு வேண்டும் அப்படி பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஆண்டவரிடத்திலே கேளுங்க அவர் உங்களுக்கு உதவி செய்வார் இதன் மூலமாக நீங்க சாட்சிகளாகவும் அற்புதங்களாகவும் அதிசயங்களாகவும் இந்த பூமியில வாழ முடியும் அதற்கு பரிசுத்தாவி அளவை செய்வார் ஆமேன்